வணக்கம், நான் மருது சேனை தலைவர் ஆதிநாராயணன். வர்ற ஆகஸ்ட் பதிமூணு அன்னைக்கு அண்ணன் ஆந்திர பிரதேச அகமுடையார் கார்பரேஷனுடைய தலைவர் அண்ணன் புல்லட் சுரேஷ் அவர்களுடைய தலைமையில் அவரோட சொந்த செலவில் சித்தூரில் உள்ள காங்கினேரி ஏரி வளாகத்தில் ஒரு ஒரு ஏக்கரில் அவர்களோட முழு உருவ வெண்கல சிலை வைக்கிறாங்க. இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் எழுத்தின் மூலமாக ஆங்கிலேயர்களை எதிர்த்த முதல் மன்னர்கள் மருது பாண்டியர்கள். அதுலேயும் ஏற்கனவே எல்லாருமே சண்டை போட்டிருக்காங்க. பூலித்தேவன் சண்டை போட்டிருக்காரு, வீரபாண்டிய கட்டபொம்மன் சண்டை போட்டிருக்காரு, எல்லாமே அவங்க இடத்துக்கு போனதுக்கப்புறம் வீட்டு வாசலுக்கு போய் வரி கொடுறான்னு கேட்டவொடனே வரி கொடுக்க மாட்டேன்னு சண்டை போட்டவங்க. ஆனால் நம்மளோட மன்னர்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சுதந்திரம் வேணுன்ற கணக்கில் ஜம்புத்தீவு பிரகடனம்ன்ற ஒரு பிரகடனத்தை இங்கேருந்து குவாலியர் வரைக்கும் உண்டான மன்னர்களெல்லாம், அதாவது வெஸ்ட் கோஸ்டில் உள்ள எல்லா விதமான சமஸ்தானங்களையும் ஒருங்கிணைச்சு, இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அண்ணன் மணிகண்டன்றவர் ஏற்கனவே ஒரு டைம் சொன்னார், அந்த ஜம்புத்தீவு பிரகடனம் என்ன சொல்லுதுன்னா, மதத்திற்கு அப்பாற்பட்டு, ஜாதிக்கு அப்பாற்பட்டு, மொழிக்கு அப்பாற்பட்டு, ஒன்லி அதாவது சுதந்திர தாகத்தை எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு செலுத்தினவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள். அவர்களுக்கு உண்மையாக செய்ய வேண்டியது எப்படின்னா, நம்ம தமிழக அரசாங்கம், இன்னும் இதாக சொல்கிறதா இந்திய அரசாங்கம் செய்யணும். பார்லிமெண்ட்டில் செலவைக்கணும், ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் செலவைக்கணும். இவை அனைத்துமே எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருடைய வரலாறை அழிக்கணும்னு சொன்னால், ம மர அதாவது எல்லாரையுமே தூக்கில் போட்டாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கில் போட்டாங்க, பூலித்தேவனை தூக்கில் போட்டாங்க, ஊமத்துரையை தூக்கில் போட்டாங்க, மற்ற மற்றவர்களை தூக்கு போட்டாங்க. ஆனால் அவங்க குடும்பத்தில் ஒருத்தனை கூட தொடலை. ஆனால் இவர்களுடைய ஐடியாலஜி, சின்ன மருது பாண்டியரனுடைய அரசியல் அறிவு, அதாவது தனி மனுஷன் சண்டை போட்டால் அது வந்து க சண்டை, ஒரு நூறு பேர் சண்டை போட்டு போட்டால் அது கலவரம். ஒட்டுமொத்த மக்களும் மக்களை திரட்டி மிகப்பெரிய சாம சாம்ராஜ்யத்தை, அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய சாம்ராஜ்யம், சூரியன் எங்கள் நாட்டில் மறையவே மறையாதான்னு சொன்னவொடனே சண்டை போட்ட ஆள் ஆள் வந்து ஒருத்தருடைய ஐடியா. அந்த ஐடியா இதை is the bullet proof for Indians அப்படின்னு சொல்கிறதுக்காக மொத்த மாலிடா ஆண் வாரிசை யோசிக்க கூட கூடாது, இனிமேல் எவனுமே யோசிக்க கூடாதான்றக்க மொத்த பேரையும் புல்லட் செலவு பண்ணோம்னா முந்நூற்றம்பது புல்லட் செலவாகும், ஐநூற்றம்பது பேரை நாடு கடத்துறதுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் என்ன ஒன்று, எல்லா பேரையும் தூக்கில் போடு, ஒரே ஒரு கயிறு, ஒரு கயிறில் தூக்கில் போட்டு செத்தவொடனே இறக்கி போட்டு அடுத்தவனை தூக்கில் போடு அப்படின்ற ஒரு படுபாதகத்தை அக்னியூன்ற ஒரு பிரிட்டிஷ் ஜெனரல் செஞ்சார். அப்படிப்பட்ட ஒரு சுதந்திர தாகத்தை ஊட்டின ஒருத்தருக்கு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றுலேயே கிடஞ்சிருக்கணும் கிடச்சிருக்கணும் ஒரிஜினலாக சுதந்திரம். இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அவங்க கூட இருந்தவங்கள ஒரு ஒரு முந்நூற்றி ஐம்பது பேரை தூக்கில் போட்டதனுடைய எஃபெக்ட்டு நூற்றி நாற்பத்தி ஏழு வருஷம் பின்னாடி போயிருது. ஒருத்தன் கூட மூச்சு கூட விடலை. காந்திலாம் அப்படின்னா நீ கொடுப்பான்னு சொல்லி தான் எடுக்கிறாரு. எப்போ குடு, நான் சார் எனக்கு ஜெயிலில் கொடுத்தீங்கன்னா நான் சாப்பிடுவேன், புக்கு எழுதுவேன்னாரு.
இவர்கள் வந்து மன்னர்கள், காந்தி மன்னர் கிடையாது. காந்தி வந்து சாமானியர். இவ்வளவு பெரிய சுகங்களை, இவ்வளவு பெரிய சொந்த பந்தங்களை எல்லாரையும் கண்ணுக்கு நேராக கொள்றதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு கூட எங்களுக்கு நீ வெளியே போட, உனக்கு எங்களுக்கு என்னடா சம்பந்தம்னு கேட்ட மன்னர்களுக்கு நாடு கடந்து சமஸ்தானம் கடந்து மொழி கடந்து ஒரு இடத்துல ஒருத்தர் சிலை வைக்கிறார்ன்றது மிகப்பெரிய பெருமை. அது வந்து அண்ணனுக்கு மட்டும் பெருமை கிடையாது. சாதாரணமாக அப்படின்னு நினைங்கன்னா எங்கள் அகமுடையர்களுக்கு மிகப்பெரிய அரசியல் தலைவர்னு சொல்லி எல்லாருமே முத்துராமலிங்க தேவரை நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கூத்தக்குடி சண்முகம்னு நம்ம தாத்தா, அவர் தான் எம்ஜிஆர் பீரியடில் போய் எங்க இவ்வளோ பெரிய மாவீரர்கள் உருவான இடம்னு சொல்லி சொல்லி அதில் வரலாற்று ஆய்வாளர் ராஜையன், மீ மனோகரன் இவர்கள் மாதிரி ஆட்கள்லாம் எழுதி அவங்களோட இதில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்திய தேசிய ஆவண காப்பகத்தில் தென்னிந்தியாவில், அதாவது ஆந்திரா, கர்நாடகா, அது சென்னை பிரசிடென்சிக்குள்ளே நாலு ஸ்டேட்டு, இந்த நாலு ஸ்டேட்டில் ஒரு ஸ்டேட்டுக்கு, அதாவது கர்நாடகா இன்னைக்கு கன்னடம் பேசக்கூடிய அந்த பகுதியில் மைசூர் பகுதியை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹைதர் அலி, திப்பு சுல்தான் அப்பா மகன், கிட்டூர் சென்னம்மா அவங்க ஹஸ்பண்டு ஆந்திராவில், கேரளாவில் வர்மா அவரோட தம்பி, தமிழ்நாட்டில் உள்ள ரெக்கார்டிக்கலான உள்ள ஒரு ரெண்டே ரெண்டு பேர் வந்து சின்ன மருதுபாண்டியர், பெருது பாண்டியர், பெரிய மருதுபாண்டியர் மட்டும்தான். வேற யாரையுமே இந்திய தேசிய ஆவண காப்பகமே ரெக்கார்ட் பண்ணலை. பாளையக்காரர்கள் புரட்சிக்காரர்கள்னு சொன்னது அவங்க ரெண்டு பேரும் தான் சொல்லியிருக்காங்க. புரட்சின்றது வந்து மக்கள்கிட்ட விதைச்ச வித, அவங்க விதைச்ச விதை தான் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அடுத்த ஆளுக்கு வரப்போகும்போது அது சாத்வீகமாக கிடச்சிருச்சுன்றாங்க. அவருக்கு செலவு வச்சிருக்கிறது வந்து அண்ணனுக்கு பெருமை, மன்னர்களுக்கு பெருமை கிடையாது. மன்னர்களுக்கு இன்னும் பெருமையெல்லாம் ஆகலை. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டத்துலையும் செலவைக்கணும், இந்தியாவில் உள்ள தொள்ளாயிரத்தி பத்து மாவட்டத்துலையும் செலவைக்கணும், இந்தியாவில் உள்ள ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் உள்ள இருபத்தொம்போது ஸ்டேட்லேயும் செலவைக்கணும், பார்லிமெண்ட்டில் அவங்கள சொல்லணும். வெளிநாட்டுக்காரன் வர்றேன்னு இறங்குறேன்னு சொன்னால் இது வந்து மத்திய அரசுக்கு யார் ஆள்றாங்களோ ஆள்பவன் நினச்சா மட்டும்தான், அதாவது மன்னவர்களோ அரசாள்பவர்களோ நினச்சாலே ஒரு மதமோ ஒரு இனமோ ஒரு மொழியோ வளர முடியும். அதுக்கு சின்ன உதாரணம் சமஸ்கிருதம். சமஸ்கிருதம் பேசுகிறவங்களே ஒரு லட்சம் பேர் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கு எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கிடைக்குதுன்னா ஆள்பவர்களுடைய பார்வை. அந்த பார்வை நமக்கு படணுன்றதுக்காக மாநிலம் கடந்து அண்ணன் வைக்கிறாங்க. அண்ணனோட ஐடியாலஜி அதுதான். இவரா நான் பாடுறா ஆந்திராலே வச்சுட்டேன்டா நான், நீங்கள் ஏன்டா அண்ணன் வைக்காமல் இருக்கீங்கன்னு கேள்வி கேட்குறாரு. அது இந்த அரசாங்கம் இனிமேல் செய்யும்னு நினைக்கிறேன். நன்றி.